ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கரங்களை பிடித்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற வார்த்தையை கூறி இஸ்லாத்தின் பக்கம் வருகின்றார்கள். இந்த நமது மக்கள் நான்கு பேர் கொண்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள் அல்லவா? ஒன்று உமர், இல்லை என்றால் அபூஜஹில். அல்லாஹ் அவன் நாடிவிட்டான், உமரை ஒப்படைத்து விட்டான். இஸ்லாமோ இன்றைக்கு ஓங்கி வளர்ந்து உலக நாடுகளில் ஏறத்தாழ அறுநூத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி மக்களில் முன்னூத்தி ஐம்பது கோடி மக்கள் இன்றைக்கு இஸ்லாமியர்களாக இருக்கின்றார்கள். நான்கு பேர் கொண்ட உருவாக்கப்பட்ட இஸ்லாம் இன்றைக்கு உலக லெவலில் இந்த அளவுக்கு வலிமை பெ-, வலிமை, வலிமையாக உள்ளது. இன்றைக்கு கருங்காலக்குடியில் பார்க்கும் பொழுது நமது குழந்தை செல்வங்கள் அல்லாஹ் வந்து ஆரம்பத்தில் அல்லாஹ்வுக்கு அடுத்து நபிமார்களிடம் அதை ஒப்படைத்திருந்தான். அதுக்கப்புறம் சஹாபாக்களிடம் அந்த பொறுப்பை கொடுத்தான். அதுக்கப்புறம் ஆலிம் கையில் பொறுப்பை கொடுத்துள்ளான், அதாவது உலமாக்கள் கையில் ஒப்படைத்துள்ளான். அந்த உலமாக்கள் ஆகிய அனைவரும் சேர்ந்து உருவாக்கப்பட்டவர்கள் நீங்கள் வருங்கால உலமாக்கள். ஒவ்வொருத்தரும் மனதில் வைத்து அல்லாஹ் சொல்கின்றான், ஒரு மனிதன் தொழுகையை முடித்துவிட்டு சென்றால் பத்து மடங்காக மலக்குமார்கள் நம்ம கூடத்தில் கூட்ட நம்ம கூடவே இருப்பார்களாம். இன்றைக்கு நூறு பேர் இருக்கிறீர்கள் என்றால் ஆயிரம் பேருக்கு சமம். அந்த நிலையில் நாம் உறுதிமொழி ஏற்று ஒவ்வொருத்தரும் குர்ஆனை ஓதி முடித்து நாம் அனைவரும் ஆலிமாக வேண்டும். நமது குருவாக இன்றைக்கு இருக்கக்கூடிய இமாம்களை அவர்களுடைய மனநிலை பலப்படுத்த வேண்டும். நமது மென்மேலும் வளர்ந்து இன்னும் சில ஆலிம்களை உருவாக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கோடு நாம் அனைவரும் அமைதி காத்து அவர்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் மனதில் வைத்து குர்ஆனை ஓதி முடித்து ஆலிம்களாக ஆவதற்கு எல்லாம் வல்ல இறைவனிடத்தில் துஆ செய்த வண்ணமாக விடைபெறுகிறேன். வாஹர்தாவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே.